என் மயில வெளியில வா, அப்பா கூப்பிட்றாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டு கோவமா வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க சரவணன். இதை பார்த்துட்டு கோமதி கிச்சன்லேருந்து அழகாக பறக்க வராங்க. என்னாச்சுடா, ஏன்டா இப்படி சத்தம் போட்டு கூப்பிட்டுருக்க, என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கம்மா அவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போதான்டா கடையிலேருந்து வந்தா ஏதோ வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு போயிருக்கிறா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளுக்கு ஒரு மாதிரி இருக்குமா, எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணி விட்டுட்டு ஒரு மாதிரி வேற அவளுக்கு இருக்குதா, கூப்பிடுமா அவளை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ எங்கே பாரு கூப்பிட்றான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்போ வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு வெளியில் மயிலும் வராங்க. மயில் வரதை பார்த்தோன்னே அப்பா கூப்பிட்றாரு, எத்தனை தடவை உனக்கு கூப்பிட்றது, உனக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா, ஏன் காது கேட்காதா உனக்கு மேடமுக்கு, அவ்வளோ தூரம் என்ன கடையில் என்ன ஓடி ஆடியே வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அதான் சேரில் தான் சும்மா தானே உட்காந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் என்னங்க இப்படிலாம் பேசுறாரு இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இங்கே பாரு, நீ கடைக்கு போனால் அவனும் கடையில் இருந்தால் உங்களுக்கு தான் தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு என்னைய வந்து கேட்டால் எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்துட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் கூப்பிட்றாங்க. என்னங்க மாமா சொல்லுங்க மாமா, என்ன கணக்கு இதை பார்க்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கணக்கு பார்த்ததும் போதும், நீ கடைக்கு வந்ததும் போதும், இனிமேல் நீ கடைக்கு வர வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா திடீர்னு இப்படி சொல்கிறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா நீ கொஞ்சமாவது வந்துட்டு கணக்கு பார்க்குறது மற்றதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருப்பா ஒன்றுமே தெரிய பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி எப்படி வந்து முகத்தை வச்சுக்கிட்டு எப்படி பண்ணுறா பாருங்க, அதான் சொன்னேன் இவள சரியான ஆளே கிடையாதுன்னு நான் சொன்னேன் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன் மயில், எதுக்கு நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. புரியாத மாதிரி நடிக்காதம்மா, நான் வந்து தெரியாமல் தான் நான் கேட்குறேன். பழனி பாவம் தானே, அவனுக்கு கால் அடிபட்டுருச்சுன்னு சொல்லி தானே அவன் சேரில் உட்காந்துருக்கான், கல்லாவிட்டு இருந்த சேரில் வந்து உட்காந்துருக்கான், உனக்கு கால் வலிக்குதுன்னா நீ வேற பக்கம் இன்னொரு சேர் இருக்குல்ல அதில் போய் உட்காந்துருக்கலாம், அதை தவிர்த்து அவன் மூஞ்சில் அடிக்கிற மாதிரி நீ இங்கே எந்திரிங்க நான் இங்கே உட்காரணும்னு சொல்லி எதுக்கு அவனை எழுப்பி விட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா நடிக்காதடி, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சரவணனும் வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டு கேட்குறாங்க. என்னடா சொல்கிறா சரவணன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா மாமாவுக்கு ரொம்ப முடியல, ஒரு நாள் நான் எந்திரிச்சு கூட நிற்கவே முடியல, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு ஃபேனை போட்டுவிட்டு அங்கே வந்து கல்லாவில் இருக்கிற சேரில் உட்காந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்கார வச்சிருந்தேன். இவன் 2 நிமிஷம் வந்து வந்ததே கடைக்கு வந்ததே இவ்வளோ எங்கள் அப்பாவும் வந்து வந்ததே வந்து ரொம்ப லேட்டு, வந்தது மட்டும் இல்லாமல் வேலையை ஒழுங்காக பார்க்காம அதை இதையும் பண்ணிட்டு கடைசியில் உடம்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த சேரில் உட்காரணும் எந்திரிங்கன்னு சொல்லி எழுப்பிவிட்டா. அதுக்கு முன்னாடி என்ன தெரியுமாமா நடந்தது, இவங்க அப்பா வந்து வராதமா போய் அப்பா கரெக்டாக கிளம்புனாரு. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ட்ராவல் உட்காந்தாரு. உட்கார்ந்து மட்டும் இல்லாமல் என்ன இவ்வளோ கலெக்ஷன் ஆயிடுச்சா, காலையிலேயே நல்ல வியாபாரம் போல இருக்குது அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போவே செம கடுப்பாயிருச்சு. இவரெல்லாம் யாருமா வேலைக்கு தானே வந்தேன்னு வந்தார், இப்படி தான் ஒரு கடைக்கு வேலைக்கு போகிறவங்க வந்துட்டு எடுத்தோன்னே போய் கல்லால் உட்காந்துட்டு அங்கே என்ன வரவு செலவுலாம் பார்த்துட்டு இருப்பாங்களா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிடா கோவப்படாம இல்லடா, என்னதான் இருந்தாலும் உங்கள் மாமனார் இல்லை நம்ம சம்மந்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குதுமா, அவள் ஆரம்பத்துலேருந்தே இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. நேற்று கூட பாருங்க முட்டையை கட்டுறேன்னு சொல்லி 2 பேரும் நான் கட்டுறேன் நீ கட்டுறேன்னு சொல்லிட்டு அப்பா அவன் பொண்ணும் சேர்ந்துட்டு கடைசியில் வந்து முட்டையை போட்டு உடச்சுட்டாங்க. உடச்சது மட்டும் இல்லாமல் ஒன்றா மயிலோடைய அப்பா தானே பண்ணாரு, அப்போ மயில் தானே க்ளீன் பண்ணணும், இல்லை மயிலோடைய அப்பாவே க்ளீன் பண்ணணும். அதை விட்டு போட்டு இந்த சம்மந்தமே இல்லாமல் இவர் வந்து நம்ம மாமா வேலை செஞ்சுட்டு இருந்தாரு, இங்கே வாங்க வந்து இந்த இது க்ளீன் பண்ணுங்க, அதான் எல்லா வேலையும் பார்க்குறீங்களே இந்த வேலையும் சேர்த்து பாருங்கன்னு சொல்லி சொன்னார். எனக்கு அப்போவே செம கடுப்பாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இதெல்லாம் நடந்ததாடா அப்படின்னு சொல்லிட்டு பழனிட்ட கேட்குறாங்க. இல்லைக்கா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நீ தயங்காமல் சொல்லு மாமா, மயிலுக்கெல்லாம் பயப்படுறியா, வல்ல ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க இவங்க பண்ணுறதே சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் வந்த அன்றைக்கே வந்து நம்ம வீட்டுக்கு ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம், எங்க நானும் வேணும் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போட்டி போட்டு எடுத்துகிட்டு போனார். கணக்கு எழுதி வைங்கன்னு சொல்லி சொன்னது கணக்கில் எழுதி வைக்க மாட்டேன், அதாவது சம்மந்தியில் ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாருமா, என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு என்னடா சொல்கிற, ஜாமான் எடுத்துகிட்டு போனாரா கணக்கு எழுதலையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. ஆமாம், உங்கள் மருமக தான் எல்லாத்துக்கும் கணக்குலேயும் வந்துட்டு எல்லா கணக்கு கரெக்டாக காமிப்பான்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, ஏன் இந்த கணக்கு உங்ககிட்ட அவள் சொல்லவே இல்லையா, அதை எப்படி சொல்லுவா, இந்த கணக்கெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தானே இவ வந்து கணக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கணக்கு டிபார்ட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டு உட்காந்துக்கிற அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மயில் இதெல்லாம், இனிமேல் நீ கடைக்கு போக வேண்டாம், ஒன்றும் போக வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை சொல்கிறாங்க. ஏ கொஞ்சம் அமைதியாக இரு, நான் பேசிக்கிறேன், கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்துட்டு ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த கணக்கு வழக்கு விஷயம், அதே போல் வந்துட்டு உங்கள் அப்பா வீட்டுக்கு பொருளை வந்துட்டு சொல்லாமல் எடுத்துகிட்டு போன விஷயம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுமா, எதுக்கு நீ பழனி அப்படி பண்ண, அவன் நம்ம வீட்டு ஒரு ஆள் தெரியும் இல்லை, என்னமோ வேலைக்கு ஆள் வச்சிருக்கிற மாதிரி எந்திரிக்க சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிற. அதுவும் அப்போவே வந்துட்டு சரவணன் வந்துட்டு சரி மாமா நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னது கூட ஒன்றுமே சொல்லாமல் சரி ஓகே நாங்கள் பார்த்துக்குறோம் நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லியிருந்திருக்க, என்ன இதெல்லாம் சொல்லு, உனக்கு என்ன அவன் வர்றது உனக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குதோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா அது வந்து இங்கே பாரு, நீ எல்லாம் இப்போ தான் வந்த, நான் இவன் சின்ன பையனாக இருக்கிறா பிடிச்சி அவன் என் கூட வேலை பார்த்துட்டு இருக்கிறான், இந்த கடையில் என்ன நல்லது எது கெட்டது அது எல்லாமே அவனுக்கு தெரியும். உங்கள் அப்பாவுக்கு நான் வேலை கொடுத்தேன்னா சம்மந்தியே வாயை திறந்து யாருமே எந்த சம்மந்தியும் வந்து வேலை கேட்க மாட்டாங்க அப்படியே அவர் கேட்டார். அப்போ வந்துட்டு கரெக்டாக வந்து கதிர் இப்போ தான் கடையை ஆரம்பிச்சிருக்கான், அவனுக்கு எதுவும் சங்கடத்தை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் வந்துட்டு உங்கள் அப்பாவுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என் கடையில் வர சொன்னேன். வந்தாருன்னா வந்த வேலையை மட்டும் பார்க்கணும், அதை தவிர்த்து இவ்வளோ அதிகாரமெல்லாம் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எதுக்கு கல்லால் போய் உட்காந்துட்டு இருக்கிறாரு, ஏன் சரவணன் கூட உட்கார மாட்டான், யாருமே கடையில் என்னை தவிர யாருமே வந்து கல்லால் போய் உட்கார மாட்டாங்க. ஏன் உங்கள் அத்தையே கடைக்கு வந்தால் கூட போய் கல்லால் உட்கார மாட்டா. அது மட்டும் இல்லாமல் கல்லாலேருந்து 100 ரூபா 5 ரூபான்னு சொல்லிட்டு எதுவுமே ஒரு 10 பைசா கூட யாரும் எடுத்து செலவும் பண்ண மாட்டாங்க என் அனுமதி இல்லாமல். அந்த அளவுக்கு நம்பிக்கையான ஆளுகள்லாம் இருந்துட்டு இருக்காங்க. நீ வந்துமா நீ தப்பாக நினச்சிக்காத, என்னதான் இருந்தாலும் இது மாதிரிலாம் நீ பண்ணியிருந்துருக்கக்கூடாது, அவன் கால் முடியலன்னு தானே அங்கே போய் உட்காந்துருந்தான், அதை எதுக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த இதை பேச்சே வேண்டாம்ப்பா, நானும் வந்து அன்னைக்கு அப்படி சொல்லிட்டு தானப்பா இருக்கிறேன், இவன் கடைக்கு இனிமேல் வரவே வேண்டாம், 2 பேருமே வர வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை மைண்டு சுத்தமாக வரவே வேண்டாம், உங்கள் அப்பாட்ட நீ எப்படி சொல்லுவியோ சொல்லிக்கோ, இனிமேல் அவரும் கடைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமாம்மா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவர் மேலே ஏதாவது பணம் எடுத்துருப்பான்னு சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சா அப்படிலாம் நான் சொல்ல வரலம்மா, எதுக்கு தேவையில்லாமல் சங்கடம் வந்துட்டு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுறது, அவருக்கு வேறு கடையில் நான் வந்து வேலை கேட்டு வச்சுருக்கேன், 2 ஒரு நாளில் சொல்லுவாங்க, அந்த கடைக்கு அவர் போய் வேலை பார்க்கட்டும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சரவணன் சொல்கிறாங்க, ஏப்பா இன்னொரு கடைக்கு போனால் இது மாதிரி கடாவில் உட்காந்துருக்க முடியுமா, இல்லை ஃபேன் போட்டு உட்காந்துருக்க முடியுமா, இப்போ 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா போய் டீ காஃபி குடிச்சிட்டு வர முடியுமா, இல்லை 10 மணிக்கு வேலைக்கு வரணும்னு சொன்னால் 12 மணிக்கு விளக்கு வச்சுட்டு வருவாங்களா, இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது இல்லைப்பா, அதான் யோசிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் இருக்கிற வரவு செலவு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் வந்துட்டு இவ எடுத்தோடனே வந்துட்டு வரவு செலவெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறா. இவ யார் நினச்சிங்க, லேசுப்பட்ட ஆள்லாம் கிடையவே கிடையாது, பார்க்குறதுக்கு தான் ஒன்றும் தெரியாத மாதிரி அப்பாவி மாதிரி முகத்தை வச்சிருப்பா, ஆனால் பண்ணுறது அத்தனையும் ஃப்ராடு தானே வேலை, வாயை திறந்தா பொய் தான் பேசுவாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நீயே மயிலை பற்றி இப்படி சொல்லாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, நான் எனக்கு எக்காரணத்தை கொண்டு தப்பே இருந்தாலும் சரி உண்மையை சொல்லி தான் பழக்கம், ஆனால் வந்துட்டு இவெல்லாம் வந்துட்டு ஒரு விஷயத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறக்காக 1000 பொய் சொல்லுவாங்க, இவன் மட்டும் கிடையாது இவ குடும்பமே அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதுக்குடா தேவையில்லாமல் குடும்பத்தை பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இல்லைம்மா உண்மையை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், உங்களுக்கே ஒரு நாள் இவளை பற்றி எல்லாமே தெரிய வரும், அன்னைக்கு நீங்களே சொல்லுவீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு பழனியும் வராங்க. பழனி வந்துட்டு எங்கே பாருங்க சித்தப்பா, நீ மன்னிச்சிருங்க, உங்களை கடையிலேருந்து நான் அப்படி அனுப்பிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சுகன்யாவும் கூட வராங்க. இங்கே பாரு, நானும் உன்னை என்னமோ நினச்சேன், ஒன்றும் தெரியாது, அப்பா மாதிரி இருந்துட்டு அவரவே கடையிலேருந்து விரட்டி விட்டுருக்கிறல்ல நீயே, ஏன் சரியான ஆள் தான் போ நீயே. அப்போது அந்த கடையை ஃபுல்லாக நீயும் சரவணன் தான் கட்டி ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படி தானே? அந்த பையனுக்கு வந்துட்டு 10 லட்ச ரூபாய் கொடுத்து கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டாரு. இவனுக்கு வந்துட்டு கடையை வச்சு கொடுத்துட்டாரு, கார் பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு பண்ணிகிட்டு இருக்கிறான். இந்த இவருக்கு வந்துட்டு சரவணனுக்கு வந்து இப்போ வந்து கடையும் கொடுத்தாச்சு. அப்போ இவருக்கு நீ கடைசி வரைக்கும் இப்படி மூட்டை சுமந்துக்கிட்டு தான் இருப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சுகன்யா அப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இல்லை இல்லை, வாய்க்கு வாய் பையனுக்கெல்லாம் என்ன பண்ணுறோம் அதே மாதிரி தான் பண்ணுவேன் பண்ணுவேங்கிறீங்களே, இப்போ எல்லா பசங்களுக்கும் எல்லாம் பண்ணிட்டீங்களே, இப்போ இவருக்கு என்ன பண்ணி தர போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்த்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, ஏ என்னம்மா இப்படி சொல்கிற சுகன்யா, அவனை ஒன்றும் சும்மா அம்போன்னு விட்டுருவனா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அம்போன்னுலாம் விட மாட்டீங்க, டெய்லி சாப்பாடு கொடுத்துருவீங்க நேரத்துக்கு, அதே போல் வந்துட்டு வீடும் தங்குற கொடுத்துருவீங்க ரூமும், அது மட்டும் போதும் இல்லை, வேறு எதுவும் அவனுக்கு தேவையில்லை, நாளைக்கே எங்களுக்கு குழந்தை குட்டியாச்சுன்னா காசு 10 பைசா கூட உங்கள்கிட்ட தானே வந்து நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரணும்னா அவங்க அண்ணா வந்துட்டு தான் இவருக்கு கடை வச்சு கொடுக்குறேன்னு சொன்னார், அதை கூட இவர் மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்துருக்காரு. என்ன விசுவாசமோ என்ன பாசமோ எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி இவர் எப்படி வேணால் இருந்திருக்கலாம், கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இனிமேல் வந்துட்டு எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிட்டு சோனியா உள்ளே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறேன் கோமதி கேட்குறாங்க, என்னடா இப்படியெல்லாம் அவள் பேசிட்டு இருக்கிறா, என்னடா உனக்கு பிரச்சனை, என்னடா தனியாக ஒரு கடைக்கு இதை ஆரம்பிச்சு அவங்க கொடுத்தானா கொடுத்தானா போயிடுவியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா, அவர் கேட்டார் தான், கேட்ட விஷயமெல்லாம் உண்மைதான், ஆனால் நான் அதெல்லாம் வேண்டாம், இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டேன், இந்த இவ ஏதாவது கோவத்தில் உளறிட்டு இருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இல்லைடா உனக்கு உங்கள் அண்ணன் எல்லாம் கடை வச்சு கொடுத்தாங்கன்னா போகிற விருப்பம் இருந்தால் கிளம்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு என் பசங்களுக்கு என்ன பண்ணுறோம் அதே அளவுக்கு உனக்கு சொத்து தருவேண்டான்னு சொல்லி சொல்கிறாரு.